தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. 2021 சட்டமன்ற தேர்தலில் கரூருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றி உள்ளதா என்று தவெக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். கரூரில் பேரீச்சை வளர்க்க சிறப்பு திட்டம் என திமுக வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் விதையை கூட திமுக கண்ணில் காட்டவில்லை என்று விஜய் தெரிவித்துள்ளார். கரூரில் விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அளித்த வாக்குறுதி என்ன ஆனது என்று விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆட்சி முடிய உள்ள நிலையில் இப்போது மத்திய அரசிடம் மாநில அமைச்சர் கோரிக்கை வைத்துள்ளார் என்று விஜய் விமர்சித்துள்ளார். தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. 2021 சட்டமன்ற தேர்தலில் கரூருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றி உள்ளதா என்று தவெக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். கரூரில் பேரீச்சை வளர்க்க சிறப்பு திட்டம் என திமுக வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் விதையை கூட திமுக கண்ணில் காட்டவில்லை என்று விஜய் தெரிவித்துள்ளார். கரூரில் விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அளித்த வாக்குறுதி என்ன ஆனது என்று விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆட்சி முடிய உள்ள நிலையில் இப்போது மத்திய அரசிடம் மாநில அமைச்சர் கோரிக்கை வைத்துள்ளார் என்று விஜய் விமர்சித்துள்ளார்.